அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மாநகராட்சி ஆணையர் காந்திராஜன் தரக்குறைவாக பேசியதால் தூக்க மாத்திரைகள் உட்கொண்டு ஊழியர் சித்ரா தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. Kumbakonam பகுதியில் தற்கொலைக்கு முயன்ற ஊழியர் சித்ரா தற்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். S I R பணியில் ஈடுபட்ட பெண் ஊழியர் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் Kumbakonam பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தற்போது ஊழியர் சித்ரா Kumbakonam அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் அன்சாரி. அன்சாரி, இப்ப Kumbakonam பகுதியில ஊழியர் ஒருவர் தற்கொலை முயற்சியில ஈடுபட்டிருக்கிறார். தன்னை தரக்குறைவாக பேசியதாக ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கிறார். தற்போது அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது? இது குறித்தான போராட்டம் எந்த கட்டத்தில் இருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, Kumbakonam அருகே கொற்கை பகுதியை சேர்ந்தவர் சித்ரா. இவர் அங்கன்வாடி ஊழியராக பணியாற்றி வருகிறார். தற்போது சிஎஸ்ஆர் பணியை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு Kumbakonam மாநகராட்சி ஆணையர் காந்திராஜன் சித்ராவுக்கு தொடர்பு கொண்டு நாளைக்குள் இருநூறுக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் சஸ்பெண்ட் செய்து விடுவேன் என சத்தம் போட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சல் அடைந்த சித்ரா இன்று காலை வீட்டில் தூக்க மாத்திரை உட்பட சுமார் எண்பத்தி நாலு மாத்திரைகள் உட்கொண்டு அங்கன்வாடிக்கு வந்துள்ளார். சக ஊழியர்களிடம் இது குறித்து தெரிவித்துள்ளார். இதனை கொண்டு அதிர்ச்சி அடைந்த ஊழியர்கள் அவரை மீட்டு Kumbakonam அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வந்தனர். தற்போது அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். S I R பணிகள் தங்களுக்கு பணி சுமை அதிகம் இருப்பதாகவும் Kumbakonam மாநகராட்சி இல் S I R பணிகள் சுட்டிக்காட்டி பொதுமக்களுக்கு முன்பு தங்கள் தரைக்குறைவாக பேசியதாகவும் தங்களை இந்த பணியிலிருந்து விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தியும் Kumbakonam மாநகராட்சி ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அங்கன்வாடி பணியாளர்கள் தற்போது Kumbakonam மருத்துவமனை முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் Kumbakonam அரசு மருத்துவமனை முன்பு பதட்டமான சூழல் நிலவி வருகிறது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி முகமது அன்சாரி.